ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஐந்தாவது ராசியாக இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இந்த ஜூலை மாதத்தில் என்னென்ன விதமான விஷயங்கள் நடக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா முழுசாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா வித விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சூரிய பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் உங்கள் ராசி அதிபதியை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான சிறப்பான மாற்றத்தை உங்களால் காண முடியும். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம சிம்ம ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இந்த ஜூலை மாதத்தில் என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆண்டு கோள்கள் என்று சொல்லப்படும் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மற்றும் சனி பெயர்ச்சி முடிந்துவிட்ட நிலையில் அடுத்தடுத்த மாத கோள்கள் பெயர்ச்சி நடைபெறுது. இதன் தாக்கம் நீண்ட நாட்களுக்கு இருக்காது என்றாலுமே கூட கணிசமாக இருக்கும். ஜூலை மாதம் அப்படிங்கிறது சிம்ம ராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன நடக்க போகுது, தொழில், வருமானம், வேலை போன்ற விஷயத்தில் என்னென்ன விதமான மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சிம்ம ராசிக்கு சனி பயிற்சி காலத்தில் அஷ்டம சனி நடந்து வருது. அதே போல் ராசியில் கேது, ஏழாவது வீட்டில் ராகு இருக்காங்க. குரு பகவான் லாபஸ்தானத்தில் அதிர்ஷ்டம் தரும் இடத்துல அமர்ந்திருக்காரு. மேலும் ஜூலை மாதம் முழுவதுமே கேதுவோடு சேர்ந்து செவ்வாய் ராசியில் சஞ்சரிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மாத கோள்களின் அடிப்படையில் ஜூலை மாதம் சிம்ம ராசியினருக்கு சில விஷயங்களை தவிர நல்ல மாதமாகவே இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் உள்ள தடைகள் விலகி வருமானம் நிலைத்தன்மை ஏற்படுங்க. வாய்ப்புகள் தேடி வரும், முயற்சிகள் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமான விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் நடக்கும் சுக்கிர பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு பெரிய யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாதத்தின் முதல் மூன்று வாரங்கள் தொழில் வளர்ச்சி, நல்ல லாபம், திடீர் முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட காலமாக வர வேண்டிய தொகை இப்பொழுது உங்கள் கைக்கு வருங்க.
இதனாலேயே ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. வருமானம் அதிகரிக்கும், பொருளாதாரம் நன்றாக இருக்கும், குடும்பத்தின் வருமானம் அதிகரிக்கும், சகோதரர்களால் அதிர்ஷ்டமும் ஆதாயமும் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். ஆனாலுமே கேதுவால் தொடர்ச்சியான குழப்பமான மனநிலையில் இருப்பீங்க என்பதால் வாய்ப்புகளை சரியாக உங்களால் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வியாபாரம் செய்பவர்களுக்கு பொற்காலமாக இருக்கும். எதிர்பார்த்த எல்லா விஷயங்களுமே நல்லபடியாக நடக்கும். வேற்று மொழி வெளிநாட்டவர்களால் ஆதாயம் ஏற்படும். இந்த சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் ஒரு சில விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த விஷயங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதத்தின் இரண்டாவது பாதிக்கு மேலே சூரியன் மறைவதால் மனதில் சஞ்சலம் உண்டாகும். ஆற்றல் குறைந்தது போல உணர்வீங்க. இதனால் தவறான அல்லது அவசரமான முடிவுகளை எடுக்க நேரிடும். அதனால் கவனமாக இருங்க. மேலும் ஜூலை மாதம் மட்டுமல்லாமல் அடுத்தடுத்த சில மாதங்கள் சிம்ம ராசிக்கு குடும்பம், நட்பு, அலுவலகம் என்று எல்லா இடத்துலையுமே நிதானமாக செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு பேச்சும் எடுக்காதீங்க. மேலும் திருமண பேச்சுவார்த்தைகளுக்கு ஏற்ற மாதமாக இந்த மாதம் இல்லை அப்படிங்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயங்களில் இன்னும் சில நாட்கள் தள்ளி போடுறது போடுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் குரு பெயர்ச்சி எவ்வளவுதான் சாதகமாக இருந்தாலுமே அஷ்டம சனி நடப்பதால் பெரிய முதலீடுகள், பெரிய மாற்றங்கள் செய்வதை தவிர்க்க வேண்டும். தொழிலில் நன்றாக இருந்தாலுமே அகலக்கால் வைப்பதை எதிர்மறையாக நடக்க கொடுங்க. அதனால் பார்த்து கவனமாக இருங்க. மேலும் சிம்ம ராசியினருக்கு ஜூலை மாதம் வேலை மாற்றம் சார்ந்த விஷயங்களில் தற்போது இருக்கும் வேலையை விட நல்ல மா நல்ல மாற்றம் வந்தால் ஏற்றுக்கொள்ளுங்க. மேலும் இருக்கும் வேலையை தக்க வைத்து கொள்வது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு விஷயமா பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய முதலீடு இப்போதைக்கு நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சற்று பலவீனமாக இருக்கக்கூடும். உங்களுடைய லக்னம் அல்லது ராசிக்கு அதிபதியான சூரியன் மாதத்தின் முதல் பாதியில் அனுகூலமான பலன்களையும் பிற்பகுதிக்கு மேலே பலவீனமான பலன்களையும் தரக்கூடுங்க. உங்கள் ராசி அதி அது மட்டும் இல்லாமல் உங்கள் அதிபதியான செவ்வாயின் பெயர்ச்சி இந்த மாதம் முதலீடு வீட்டில், அதாவது முதல் வீட்டில் இருக்குது. பொதுவாகவே இது ஒரு சாதகமான சூழ்நிலையாக கருதப்படாது. புதனின் பெயர்ச்சி மாதம் முழுவதும் பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்குது. இது ஒரு சாதகமற்ற விஷயமாக கருதப்படுதுங்க. இருப்பினும் கூட ஜூலை பதினெட்டு முதல் புதன் வக்ர நிலையில் மாறும். அத்தகைய சூழ்நிலையில் சில வேலைகளை தடைகளுக்கு பிறகு முடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த மாதம் சிறந்த பெயர்ச்சி குரு ஆகும். அது மட்டும் இல்லாமல் ராகு ராசியில் இருந்தாலும் கூட குரு உங்கள் லாப வீட்டில் இருக்கார். இருப்பினும் கூட குரு சராசரியை விட சிறந்த பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகளை உண்டாக்கி கொடுப்பார்.
ஜூலை இருபத்தி ஆறு வரை சுக்கிரனின் பயிற்சி பத்தாவது வீட்டில் தனது சொந்த ராசியில் நீடிக்குது. சுக்கிரன் பத்தாவது வீட்டில் பயிற்சியாவது அப்படிங்கிறது நல்லது இல்லை என்றால் கூட சுக்கிரன் சொந்த ராசியில் இருப்பதால் அதிக அளவில் நல்ல பலனை தரக்கூடுங்க. மேலும் ஜூலை இருபத்தி ஆறுக்கு பிறகு சுக்கிரன் முற்றிலும் சாதகமான பலன்களை உங்களுக்கு தர முடியும். சனியின் பயிற்சி எட்டாவது வீட்டில் சனியின் ராசியில் இருக்குது. பொதுவாகவே இது ஒரு சாதகமான சூழ்நிலையாக கருதப்படாது. ராகு கும்ப ராசியில் ஏழாவது வீட்டில் பயிற்சி ஆகிறாரு. இது ஒரு சாதகமான சூழ்நிலை அல்ல. ஆனாலும் கூட குரு ராசியில் இருப்பதால் ராகு சில சமயங்களில் நல்ல பலன்களை கொடுக்க கொடுங்க. அதே நேரத்தில் கேதுவின் பயிற்சியோ இந்த மாதம் சிறப்பான சலுகைகளை வழங்கக்கூடியதாக இருக்கக்கூடும். அது மட்டும் இல்லாமல் குரு மற்றும் சுக்கிரனை தவிர பெரும்பாலான கிரகங்கள் இந்த மாதம் மிக வலுவான நிலையில் இல்லை. இது உங்கள் பணியிடத்திற்கும் சாதகமாக இருந்தாலுமே சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் மாணவர்கள் சராசரி அல்லது சராசரி முடிவுகளை விட சிறந்த முடிவுகளை பெற முடியும். ஆனாலும் கூட மிக கடினமாக உழைக்கும் மாணவர்கள் மிக சிறந்த முடிவுகளை பெற முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் வீட்டு விஷயங்களில் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டியது நல்லது. உங்கள் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சீரானதாக மாற்றுவதில் வெற்றி பெறுவீங்க. நிதி விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சராசரியான அல்லது சராசரியான முடிவுகளை விட சிறந்த முடிவுகள் அடைய முடியும். மேலும் மாதத்தின் இரண்டாவது பாதிக்கு மேலே உங்கள் உடல்நலம் குறித்து வலுவாக விழிப்போடு இருப்பது, புத்திசாலித்தனமாக இருப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்த பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து குளித்து பின் குங்குமம் கலந்த நீரை சூரிய பகவானுக்கு சமர்ப்பிக்க உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல முடிவும் தீர்வும் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ சிம்ம ராசிக்காரங்க இந்த பதிவு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தை செய்யுங்க. நல்ல பலனானது உங்களுக்கு அந்த சூரிய பகவான் நிச்சயமாக கொடுப்பாரு. ஸோ மறக்காமல் இந்த விஷயத்தை வந்து தொடர்ச்சியாக ஒரு பரிகாரமாக செஞ்சுட்டு வாங்க. நல்ல பலன் அப்படிங்கிறது கூடிய விரைவில் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கேதுவும் செவ்வாயும் செயல்களில் தடுமாற்றத்தை உண்டாக்குவார். திட்டமிட்டா திட்டமிடாததால் சில வேலைகள் நெருக்கடிக்கு ஆளாகும். குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அனைத்துமே சமாளிக்கும் திறமை பிறக்கும். பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் உங்கள் நிலையை உயர்த்துவார். உதவி கேட்டு வருவோருக்கு உங்களால் நல்ல உதவிகள்லாம் செய்து கொடுக்க முடியும். பொருளாதார நிலை உயரும். குரு சூரியனும் வியாபாரம் தொழில் லாபத்தை உண்டாக்கி கொடுப்பார். உத்தியோகத்தில் முன்னேற்றத்தையும் காண வைப்பார். மேலும் உத்திரம் ஒன்றாம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இழுபறியாக இருந்த வேலை முடியும். செயல்களை முன்னேற்றம் கிடைக்கும். அரசு வழியில் வேலை லாபம் கொடுக்குங்க. செல்வாக்கு உயரும். குரு பார்வையால் குறையும் தீரப்போகுது. வெள்ளிக்கிழமையன்று மாலை வேலை வரைக்கும் செயல்களில் நிதானமாக இருப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுறாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம ஜூலை மாதமானது சிம்ம ராசி அன்பு நேயர்களுக்கு என்ன விதமான சிறப்பான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.